தலைமையுரை. இவர் துறைமுகத்தின் வளர்ச்சிக்காகவும் தமிழின் வளர்ச்சிக்காகவும் துறைமுக தமிழ்ச்சங்க வளர்ச்சிக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நாளும் பணியாற்றுபவர், சேவை புரிபவர். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை இதயபூர்வமாக கடைபிடிப்பவர். இவர் கையொப்பம் இடும் கோப்பிலும் தமிழ் இருக்கும், மேடை பேச்சிலும் தமிழ் இருக்கும், தூய தமிழ். இவர் பேச்சை கேட்கும் போ நமக்கும் நாமும் தூய தமிழில் பேச முயற்சிக்கலாமே என்ற தாக்கத்தை ஏற்படுத்தும். நமக்கெல்லாம் முன்னோடியாக திகழும். இன்று மூன்று புத்தகங்களை தனது பொற்கரங்களால் வெளியிட்டு இந்நாளை ஒரு பொன்னாளாக மாற்றி தமிழ் தமிழுக்கும் தமிழ் சங்கத்திற்கும் பெருமை சேர்த்த முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவரும் இந்நாள் போக்குவரத்து மேலாளருமான ஐயா திரு கிருபானந்த சாமி அவர்களை தலைமை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம். உங்களோட பலத்த க கரகோஷத்தோடு.
அனைவருக்கும் பிற்பகல் வணக்கம். தமிழ் சங்க சென்னை தமிழ் சங்கத்தின் தலைவரும் இன்று மூன்று புத்தகங்களை ஆக்கி நம் நம் கையிலே தந்திருக்கின்ற திரு நடராஜன் ஐயா அவர்களே, தொழிற்சங்க தலைவர்கள் பலராமன், திரு சரவணன், சிஐடியு சங்கத்தின் என்ன தலைவர், பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் திரு நரேந்திரன் ஐயா அவர்களே, மீண்டும் நிறைய இங்கே திரளாக வந்திருக்கின்ற தமிழ் பற்றாளர்களே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி நன்றி கூறிக்கொள்கிறேன். நடராஜன் அவர்கள் வந்து புத்தக பித்தன் என்று அடிக்கடி மேடையில் சொல்ல கேள்விப்பட்டிருக்கும். புத்தக பித்தனாகவே இருந்திருக்கிறார். தமிழ் புத்தகங்களை நிறைய படித்திருக்கிறார், படித்து கொண்டும் இருக்கிறார். அந்த படித்ததன் விளைவுதான் இந்த மூன்று புத்தகங்கள் இன்றைய வெளியாகியிருக்கிறது. எனது வாழ்த்துக்கள். நீங்கள் இன்றும் நிறைய படிக்க வேண்டும். இந்த தமிழ் தாய்க்கு மேலும் அணிகளை சூட்ட வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். வாழ்க்கை அப்படின்னா என்னங்க? வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அனுபவம் தான் வாழ்க்கை. அனுபவம் அப்படிங்கிறதோட ஒரு I think சமஸ்கிருதம் சொல்ல நினைக்கிறேன். அனுபவம் அப்படிங்கிறது வேறு பட்டறிவு அப்படிங்கிற சரியா இருக்குமா அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? பட்டறிவு தான் வந்து வாழ்க்கை. ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் என்ன அனுபவம் பெறுகிறீர்களோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் என்ன செய்றீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம என்ன செய்கிறோம், பயணிக்கிறோம். பட்டறிவுனால்தான் வாழ்க்கையே செம்மைப்படுது. அது ஒரு குழந்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குழந்தையை நாம் வெளியே சமூகத்துக்குள் விடாமல் வீட்டிலேயே அடைத்து வைத்து, இல்லை வீட்டிலேயே நாம் பொத்தி பொத்தி வளர்த்தோம் என்று சொன்னால், இப்போ இருக்கிற சமுதாயத்தில் அந்த குழந்தை வெளியே போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனால் தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ அனுபவம் தான் வாழ்க்கையாக இருக்குது. அனுபவம் இல்லாத வாழ்க்கை அது வாழ்க்கையே இருக்காது. அதுதான் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அனுபவம் பெற வேண்டும் என்று அர்த்தம். நீங்களாக இருந்து விடக்கூடாது. அது அனுபவம் வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் புத்தகங்களை படிக்கக்கூடிய அனுபவங்கள் வரலாம். ஏன்னா புத்தகங்களில் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனுபவங்கள் தானே கருத்துக்களாக வருது. ஸோ அப்படி தொடர்ந்து புத்தகங்களை, தமிழ் புத்தகங்களை படித்து தன்னுடைய பறித்து பெற்ற அறிவையும் உணர்வையும் கொட்டி இந்த மூன்று புத்தகங்களை நண்பர் ஆக்கியிருக்கிறார். மீண்டும் ஒருவரை வாழ்த்துகிறேன். எப்படி அனுபவம் வாழ்க்கை என்று சொல்லணும், அது போல எந்தெந்த அறிவுரைகள்லாம் வந்து அதை சொல்லலாம், எதையெல்லாம் மக்களுக்கு எடுத்துரைக்கலாம், எதையெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு ரொம்ப தெல்ல தெளிவாக நிறைய புத்தகங்கள் பெருசாக ஆயிரம் புத்தகம் ஆயிரம் பக்கம் உள்ள புத்தகங்களை போட்டு அது படிக்காமையே புத்தக அலமாரியில் இருக்கிறத விட ஏதோ ஒரு சில ஒரு இருபது பக்கம் முப்பது பக்கம் கொடுத்து, ஏன்னா இந்த இந்த காலகட்டம் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்குது. எதை படிக்கிறதா முடியல, வேணா ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் அலுவலக பணி, இன்னொரு பக்கம் வந்து குடும்ப பணி, இன்னொரு பக்கம் சமுதாய பணி, இப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிற சமயத்தில் பெரிய புத்தகங்களை படிக்கிறதுக்கான வாழ் வாய்ப்பு இல்லாமல் போயிருது. ஸோ அப்படி காலத்துக்கேற்ப சிறு சிறு புத்தகங்களாக்கி தன் கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சி நல்ல முயற்சி. வாழ்த்துக்கள். அப்படி சொல்ல நல்ல முயற்சிகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர் நிறைய பேசியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா ஆசிரியரை பற்றி நிறைய இப்போ அந்த புத்தகங்களை ஆய்வு பண்ணக்கூடிய திறனாய்வாளர்கள் இருக்கிறார்கள், பெரிய பெரிய தொழிற்சங்க தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களிடத்திலே விரிவாக பேசுவார். அந்த அந்த ப வேலையை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. எந்த இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஆசிரியர் அப்படிங்கிற பணி அது பெரும் பணி தான். ஏன்னா அது ஆசிரியர்கள் தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு விளக்க தூண்டி விட்டால் எப்படி நல்லா எரியுமோ அதை மாதிரி ஆசிரியர்களது பணி சிறந்த பணி. அதை பற்றி அவங்க சொன்னாங்க. அதை பற்றி இப்போ ஆசிரியர்களை மதிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பள்ளிகள் நம்ம பார்க்குறோம், ஆசிரியர்களை மதிக்கிறது இல்லை, ஆசிரியர்களை வந்து வசைப்பாடுறாங்க, ஆசிரியர்கள் சொன்னால் கேட்கறது இல்லை அப்படிங்கிறத நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. அந்த சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த அறிவுரையை ஆசிரியர்கள் தான் முக்கியமானவர்கள், ஆசிரியர் இல்லாத பணி சரியாக விளங்காது அப்படின்னு சொல்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே போல் இதில் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியும் தோல்வியும் சமமாக பார்க்க வேண்டும். ஏன்னா அனுபவம் அதானே. வெற்றி ஒவ்வொரு காலையும் நீங்கள் வெற்றி தோல்வி அடைஞ்சாதான் நீங்கள் வெற்றியை நோக்கி என்னென்னு அடுத்த பணி என்னன்னு தெரியும். நிறைய வெற்றிகள், தோல்வியே இல்லாத வெற்றிகள் அது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா அடிவாரம் இல்லாத என்ன ஒரு கட்டிடம் போல் ஆகி போயிடும். அடி வாங்கினா தான் என்ன சொல்ல அடுத்து திரும்ப நிற்பாங்க. ஒரு மெமோ கொடுத்தா தான், ஓ முதல்ல முதல்ல ஒரு மெமோ கொடுக்கும்போது தான் அதை யோசிப்பாங்க, அடடே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இன்னைக்கு வந்து நம்ம வந்து இப்படி ஆகிட்டோம்லே, இப்படி மெமோ கொடுத்தாங்களே அப்படி நிறைய என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஏக்கம் வரும், என்ன ஒரு துன்பம் வரும். ஆனால் அப்படியே மெமோ வாங்கிட்டே இருந்தாலும் வச்சுங்க, அது பழைய வாழ்க்கையே பழக்கம் தானே, பயிற்சி தானே. ஸோ அது மாதிரி தோல்வி அப்படிங்கிறது வந்து மீண்டும் மீண்டும் முயற்சிக்கும் போது தான் உங்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னா வந்து அதனுடைய வலிமை பெறுவீங்க. எங்கே போனாலும் நீங்கள் வலிமையாக நின்று பேசணும், வலிமையாக நீங்கள் கருத்துக்கள் உங்களை தெளிவாக தெல்ல தெளிவாக பேசணும், தெரியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிறைய அனுபவப்படணும், நிறைய தோல்விகள் வரணும். தோல்வி இல்லாத வெற்றி அது பெரிய வெற்றி கிடையாது. அப்போ தோல்வியோட வெற்றி பெற்றீங்க அப்படின்னா தான் நீங்கள் அது அந்த அந்த துறையில் அந்த புலத்தில் எந்த புலத்தில் இருந்தாலும் நினைச்சு நிற்கக்கூடிய வாய்ப்பு தோல்வியில் தான் இருக்குது. அதனால தோல்வியும் வெற்றியும் சமமாக பாருங்க. தோல்வி அதாவது வெற்றி வந்துச்சுன்னு குதிக்காதீங்க அப்படிங்கிற நெறி, அதாவது எல்லாமே அது சொல்லக்கூடிய நெறிகள் எல்லாமே தமிழ் நெறிகள் தான். அதனால தான் அது என்ன சொல்றாரு அப்படின்னா வெற்றியும் சோல் தோல்வியும் மக்கள் வந்து சமமாக பார்க்கணும். அதனால வந்து இப்படி வந்து ஒரே அடியாக நீங்கள் வெற்றியும் வெற்றியை வச்சு நீங்கள் மகிழ்ந்துடவோ தோல்வி வச்சு தோண்டு விழு விழுந்து விடவோ கூடாது என்றதை தெள்ள தெளிவாக பல வரி இடங்களில் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி சிந்தி செயல்படு அப்படின்னு சொல்றாரு. சிந்திக்காம செயல்பட முடியாது, நல்ல சிந்தனை வந்தால் தான் செயல்பாடும் தெளிவாக இருக்கும். அதனால சிந்திச்சு செயல்படுங்க. ஆனால் சிந்தித்து செயல்படக்கூடிய செயல் உங்கள் செயல் வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறார். சிந்திச்சா மட்டும் பத்தாது, நீங்கள் செ சிந்திங்க, செயல்படுங்க. இப்போ அணுகுண்டு இருக்கு, அணுகுண்டு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா பாருங்க, இது மாதிரி நம்ம எல்லா பக்கமே நம்ம நம்ம கூடிய பேசக்கூடிய ஒளிபெருக்கியாக இருந்தாலும் மின்சார விசிறியாக இருந்தாலும் என்றாலும் அன்றாடுக்கு பயன்படக்கூடிய எல்லா வகையிலும் பயன்படுது. அதே மாதிரி அதே ஆக்கத்துக்காக இப்போ நாகசாகி கிரோசை மாலை போட்டு ஒழிச்சின்னு வச்சுங்க, குண்டை வெடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆயிராது, அது அழிவுக்கு போயிடும். அந்த சிந்திக்குவதை தெளிவாக சிந்திங்க, அது வந்து பயனுள்ளதாக சிந்திங்க, மானுடத்துக்கு தகுந்த மாதிரி சிந்திங்க, மானுடத்துக்கு பயன்படுற மாதிரி சிந்திங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே மாதிரி அந்த அவர் சிந்தனையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால், பிற நலம் தன்னலத்தோடு நீங்கள் செயல்படாதீங்க, அது வாழ்க்கை கிடையாது, பிறருக்காக செயல்படணும், அதுதான் மனித வாழ்க்கை. இப்படி சொல்லக்கூடிய நெறிகள் எல்லாமே அன்பு அன்பு காட்டுங்கள் பெரிய மற்றவர்களிடத்திலே, கனிவு காட்டுங்கள், தன்னம்பிக்கை கொள்ளுங்கள், பொதுநலம் கொள்ளுங்கள், இது மாதிரி இலக்கோடு செயல்படுங்கள் என்று பல அறிவுரைகளை சொல்லியிருக்கார். அதே மாதிரி உழைப்பு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏதோ ஒரு சில நாளில் வளர்ந்து மனிதன் வந்து பெற்ற அறிவு கிடையாது. இந்த அறிவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக நம்ம தமிழ் பண்பாட்டிலே நெறியிலே வளர்ந்தது. இந்த நெறிகளெல்லாம் வந்து செம்மைப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த சமுதாயம் செம்மைப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த அன்பு, மனிதநேயம், உழைப்பு, உறுதி, நல்ல சிந்தனை, செயல்பாடு, இவைகள் எல்லாமே வந்து என்ன செய்யணும்னா அங்கே சீர்தூக்கி பார்த்து நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறத சாதாரண சின்ன சின்ன வரிகளில் சின்ன சின்ன பக்கங்களில் சொல்லி தெளிவு காட்டி மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதே மாதிரி முயற்சி, தன்னம்பிக்கை, சோம்பல் இருக்கக்கூடாது, முயற்சி வேணும், தன்னம்பிக்கை வேணும் அப்படிங்கிறத இந்த அக்கறை அல்ல, அதான அறிவுரை அல்ல, அக்கறை, அக்கறையோடு இந்த தமிழ் சமுதாயத்திற்கு, தமிழ் மக்களுக்கு, மாநிலத்திற்கு எடுத்து சொல்லி தன்னுடைய வேண்டுதலை வெற்றி பெற்றிருக்கிறார். அது அக்கறை தான், சமுதாயத்தினுடைய அக்கறை, அது பாராட்டுக்கிறது. மொழி, அதே மாதிரி மொழி வெறி அல்ல நெறி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொழி அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா, இப்போ சாதாரண மனிதனை பார்த்தீங்கன்னா என் சார் உடம்புக்கு உயிர் சிரசே பிரதானம் சொல்லி சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே சமஸ்கிருத சொல்லு தான் இதில் இருக்கிறதெல்லாம். எட்டு ஜான் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல்லு தான். அது ஒரு எல்லாம் தெரிஞ்ச ஒரு சொலவடை, அது தெரிஞ்ச ஒரு வாக்கியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிற வாக்கியம் கூட சமஸ்கிருத சொல்லு தான். அதாவது மனிதனுக்கு வந்து தலை இல்லைன்னு வச்சுங்க, ஒரு மனிதனுடைய தலையை எடுத்துட்டா முண்டை யாருன்னு தெரியாது. ஆமா, யாருக்கு யாருக்குனே வந்து தலை இல்லை, இல்லை முகம் இல்லைன்னு வச்சுங்க. முகம் இல்லை அப்படின்னா அடையாளம் எல்லாம் போயிடும். ஸோ ஒரு சமுதாயத்திற்கு, ஒரு மனிதனுக்கு, ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு சமுதாயமாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, அதற்கு வந்து பிரதானம், அதாவது முதன்மையாக இருக்கக்கூடியது மொழி தான். மொழி இல்லாமல் நீங்கள் அடையாளப்படுத்திக்கவே முடியாது. ஏன்னா நாட்டுடைய கட்டமைப்பே, தேசிய நாடுகளின் தோற்றமே பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து தேசிய நாடுகள் அப்படிங்கிற தோன்றுது. தேசிய நாடுகள் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் எடுத்துட்டீங்கன்னா தேசிய நாடுகள் எல்லாமே ஒவ்வொன்றும் அதனுடைய தொண்ணூறு சதம் அதனுடைய மொழி அடிப்படையை வச்சு தான் வந்திருக்கு. மொழியை விட்டு எந்த எந்த ஒரு தேசமும் எந்த ஒரு நாடும் அது நாடாக அமையவில்லை. மொழி அப்படிங்கிறது தான் மிக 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 முக்கியமான கூறு. நாட்டின் கூறுகளிலே அது டெரிட்டரி சொல்லுவாங்க. டெரிட்டரினா எல்லை பரப்பை சொல்லுவாங்க, மக்கள் வாழும் இடம்னு சொல்லுவாங்க, அதனுடைய பண்பாட்டை சொல்லுவாங்க. ஆனால் அந்த கூறுகள் எல்லாமே எடுத்து நிற்கக்கூடியது வந்து முதலாக நிற்கக்கூடியது இந்த இந்த எல்லா நாட் நாட்டை நாடு அப்படிங்கிற ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடிய முதல் பண்பு மொழிக்கு தான் உண்டு. மொழியை தவிர அது எதுக்குமே கிடையாது. ஸோ அதுக்காக தான் அந்த மொழி மேலே இருக்கக்கூடிய அக்கறை. ஏன்னா அது சொல்லியிருக்காரு இல்லைங்களா, தாய் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், உடலை கொடுத்து உயிர் மூச்சை தமிழாக கொடுத்து உங்களுக்கு தமிழ் மக்களை தமிழை வாழ்த்து வாழ்த்து ஊட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஸோ அப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பேசும்போது சொன்னாங்க. ஸோ அது மாதிரி மொழி இல்லாத நாடோ மனிதனோ சமுதாயமோ இருக்க முடியாது. மொழிக்கு வந்து முக்கியமான பண்பு இருக்குது. அந்த மொழி அவருக்கு நிறைய ஆதங்கம் இருந்திருக்கு. ஏன்னா அந்த மொழியை விட்டு மக்கள் பிறழ்ந்து போகிறாங்களே, மக்கள் படிக்கலையே, அஹ், இந்த சமுதாய மக்கள் வந்து மொழியை அஹ், முன்னுரிமை, மொழிக்கு தாய்மொழிக்கு முன்னுரிமை கொடுக்காமல் ஆங்கிலத்திற்காக முன்னுரிமை கொடுத்து தன் பிழைப்பை மட்டும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அது வந்து நீண்ட காலத்திற்கு நிலைக்காது. தமிழை நாம் விடக்கூடாது. நிறைய மொழிகள் இறந்து போச்சுன்னு சொல்றாங்க. இப்போ லத்தீன் இறந்து போச்சு, ஆஹ், ஐரோப்பியம் இறந்து போச்சு. இது மாதிரி நிறைய இழந்து ம- சிறப்பான மொழிகள் மொழி- மொழிகள்லாம் வந்து கிரேக்க மொழி இறந்து போச்சு. அந்த மொழிகள்லாம் இறந்து இது ஏட்டு மொழியா இருக்கு. ஆனா இந்த தமிழ், ஆனாலும் இன்றைக்கு தமிழ் பிழைச்சிக்கிட்டு இருக்கு. பிழைச்சிட்டு இருக்கிற மொழி வாழ்வு வந்து நிற்க- அப்போ நீண்ட குறைந்த காலம் தான் இருக்குமோ அப்படிங்கிற பெரிய ஆதங்கத்தை விட்டுருக்காரு. அப்படி இல்லை. இதுங்க வந்துக்கிற கூட்டத்தை பார்த்தீங்க நீங்களே வந்து இது சான்று. மொழி வழி அழியாது, மொழி தொடர்ந்து நீட்டிக்கும், நிலைத்து நிற்கும். ஆஹ், அது ஒவ்வொருடைய மூச்சிலேயும் இருக்கிறது, தமிழர்கள் மூச்சிலே இருக்கிறது. அதை சொல்லி காட்டியிருக்கிறாரு. எத்தனையோ தமிழ் மொழி போராட்ட வீரர்கள் வந்து தமிழை இன்னும் ஈ- உயிரை ஈந்திருக்கிறார்கள். மொழிக்காக ஆஹ், உயிரை கொடுத்த நாடு, மொழி மக்கள் நிறைய இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டையே சாரும் என்பதில் ஐயமில்லை. அதனால் தான் இன்று நாம் இன்று பேசுகிறோம். நீங்க இதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இப்போ வேண்டியதில்லை, நீங்கள் இப்போ இருக்கிற டாக்குமெண்ட்டை கூட எடுத்து பார்க்கலாம். இப்போ கூட ஆவணங்கள், பழைய ஆவணங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பழைய ஆவணங்கள் கிடைக்காது உங்களுக்கு. வீட்டிற்குடைய அஹ், ஏதாவது பழைய ஆவணங்கள் வந்து ரெஜிஸ்டார் ஆஃபீஸ் பதிவு பத்திரத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் வந்து மணிப்பிரவல நடை தான் இருக்கும். ஏன்னா ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து போச்சு அந்த பழக்கத்தில். அதை மணிப்பிரவல நடை அது அது வந்து ஒரு புதுமையாக நினச்சாங்க. இப்போ எப்படி நம்ம அஹ், பேர் வைக்கிறோம் இல்லையா, நம்ம த குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறோம், புதுசு புதுசாக பேர் வேணும், புதுசு புதுசாக எங்களுக்கு வந்து அது அதில் தான் நவீனம் இருக்குது, உ- அது பார்த்தா எங்களுக்கு ரொம்ப கவர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பெரும்பாலானவர்கள் பேர் வச்சுருக்காங்க. இப்போ என்னுடைய பேர் கூட தான் கிருபா அப்படிங்கிறது தமிழ் சொல் கிடையாது, ஆனந்தா அப்படிங்கிறது தமிழ் சொல் கிடையாது, சாமி தான் தமிழை ஒட்டியிருக்கு. இது மாதிரி இப்போ நிசாந்த் பேர் வைக்கிறாங்க. எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் ஐம்பது சதத்துக்கு மேலேன்னு சொல்லி சொல்லலாம். இல்லை புதுசு புதுசாக வேணும், சிறுசாக வேணும் அப்படிங்கிற என்ன செய்கிறாங்க அப்படின்னா தமிழ் சொல்லை விடுத்து அஹ், என்ன செய்கிறாங்க, சமஸ்கிருத சொல்லை தேடி தேடி வைக்கிறாங்க. ஆனால் அது இப்போ இப்போ சந்தோஷ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து தமிழ் சொல் கிடையாது, அது சமஸ்கிருத சொல் தான். என்ன அது வந்து புதுசாக தெரியுது மக்களுக்கு, ஒரு கவர்ச்சி. ஆனால் நீங்கள் வந்து மாறன் செழியன் அப்படின்னு சொன்னால் அது புதுசாக தெரியல, அது வந்து அவளுக்கு பழசாக இருக்குது, ரொம்ப பழைய காலத்தை ஒட்டி இருக்குன்னு சொல்லி போட்டு அதை வெறுத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் புதுசு புதுசாக போகணும் அப்படிங்கிற ஒரு தேடலில் சமஸ்கிருதத்தை நாடி சம தன் பிற சொற்களை வேலி சமஸ்கிருதமாக இருக்கலாம், அல்லது வந்து ஆங்கிலமாக இருக்கலாம், அல்ல- அல்லது வந்து வேலி வேறு வேறு மொழி சொற்களாக இருக்கலாம். அந்த வே- அதை ரூட் வேர்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த ம், வேர்ச்சொற்கள் வேர்ச்சொற்களை வேற வேற எடுத்து செய்கிறீங்க. அப்படி செய்யறதுனால என்ன ஆயிருது அப்படின்னு சொன்னால் மொழி நம்மை விட்டு அகன்று போய்கிட்டே இருக்கு.
ஸோ ஒவ்வொரு பேர் வைக்கிறதுலேருந்து படிக்கிறது வரைக்கும் நம்ம செயல் நடைமுறைகள் வரைக்கும் தமிழில் பேசினா தான் அது வந்து தமிழாக இருக்கும். செயல்பாடு தான். அதாவது பரிணாம வளர்ச்சி என்ன சொல்லுது, எது வந்து இயக்கத்தில் இருந்துட்டு இருக்குதோ அது வந்து நிலைக்கும், மேலும் மேலும் வலிமை பெறும். இயக்கம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பத்தாவது எல்லாம் பத்தாவது வரைக்கும் படிச்சிருப்பீங்க பரிணாம வளர்ச்சியில். அது என்ன இருக்கும், இயக்கத்தில் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன ஆகுது, அது வந்து அழிஞ்சு போயிடும். ஸோ மொழி வளர வேண்டும் என்று சொன்னால் அது ஏன் மொழி வளரணும்? மொழியில் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மொழியில் சொன்னால் தான் முழுமையாக புரியும். தெரியாத மொழியில் ஏதாவது நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் புரியாது, அது வந்து மனப்பாடமாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு புரிந்து திரும்ப நீங்கள் சிந்திக்கவும் நீங்கள் தெளிவாக செயல்படவும் உங்களுக்கு புரிந்த மொழியில் தான், தமிழ் மொழி தான் பெருமையான மொழி, மிக்க அதுதான் மக்கள் படிக்கணும் அவசியம் கிடையாது. அவனவன் மொழி அவனவன் படிங்க. ஹிந்தி தெரிஞ்சவன் ஹிந்தி நல்லா படிங்க, தமிழ் தெரிஞ்சவன் தமிழ் நல்லா, தமிழ் தாய்மொழியாக இருக்கா தமிழ் நல்லா படிங்க. எந்த வந்து உங்களுக்கு உங்கள் சூழலில் எந்த மொழி இருக்கோ அந்த மொழியோடு நீங்கள் ஒற்றி பயணிச்சிங்க அப்படின்னு நான் சொன்னால் தான் அது வந்து உங்களுக்கு தெளிவு ஏற்படும், திண்மம் ஏற்படும். ஏன் வந்து உங்களுக்கு வந்து சவுத் கொரியாவுடைய உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்கள் தரமாக இருக்குது, ஜப்பானில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் தரமாக இருக்குது, சீனாவில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் தரமாக இருக்குது, அதே இஸ்ரேலில் ஜெர்மனியில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் ஏன் தரமாக இருக்குது? ஏன் அவன் வந்து தெளிஞ்சு படிக்கிறான், தெளி தெரியுது இதுதான் செய்யணும் அப்படின்னு என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சாதாரண ஒன்றும் இல்லை. இந்த நீங்கள் நிறைய இடத்துல போய் பார்த்துருப்பீங்க, அவன் சரியா புரியுது இல்லாதான் நம்ம ஒரு எப்படி வந்திருக்குன்னு அவன் பஸ்ஸில் பயணிக்கும் போது கூட பாருங்க, நம்ம ஊரில் வர வண்டிகள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஸ்க்ரூ போட்டு அப்படியே முறுக்கி கட் பண்ண விட்டுருப்பாங்க. அது ஏன் என்ன காரணம் என்ன, அவன் தெளிவாக தெரியல, இப்படி கட் பண்ணா முட்டா அடுத்த குத்தி கிழிச்சிருமே அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. எந்த பொருள்களுமே எந்த உற்பத்தி பொருள்களுமே தெளிவாக மக்கள் மனசை படிச்சிருந்தா, புரிஞ்சு உள்வாங்கி படிச்சிருந்தான்னு சொல்லி சொன்னா அவன் தெளிவு செய்யக்கூடிய வேலையை தெளிவாக செய்வான். தெளிவாக செய்யணும் அப்படின்னு சொன்னா அதனால தான் அவனுடைய மொழியில் படிக்கணும், நல்லா உள்வாங்கி படிக்கணும். அப்பதான் நீங்க சிந்திப்பீங்க, மேலும் மேலும் சிந்திப்பீங்க. புத்தகத்தில் நீங்க படிச்சதை விட நீங்க ஒரு சடம் மேலே போகணும்னு சொல்லி சொன்னா அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா நீங்க உள்வாங்கி படிக்கணும், தெளிவு வேணும், செய்யக்கூடிய வேலையை திண்மமும் தெளிவு வேணும். தெளிவில்லாத நீங்க எந்த வேலையை செஞ்சீங்கன்னா அது பயன்படாது. அதற்காகத்தான் அவர் வந்து அந்த அக்கறை, அவ்வளவு அக்கறையோட மொழி வெறி அல்ல நெறி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இந்த வெறிப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு எந்த மொழியில படிச்சா எந்த மொழியில் நீங்க தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாருக்கும் பயன்படுமோ அந்த மொழியில நீங்க படிக்கணும், செயல்படணும், சிந்திக்கணும் அப்படிங்கிறத இந்த மொழி வெறி அல்ல நெறி. அது நெறிப்படுத்தும் மனிதனை மேலும் மேலும் செம்மைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நெறிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தாய்மொழி தான் அதை பயன் பண்ண முடியும். அதில் எந்த எந்த மாற்றமோ சந்தேகமோ கிடையாது. இது வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, நீ வந்து ஆங்கிலத்தில் படித்தா இல்லை படிக்காம நீ தமிழில் மட்டும் படிச்சுட்ட அப்படின்னா சோறு போடுமா அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வந்து சோற்றுக்காக பிழைப்பு. நீங்கள் சோற்றுக்காக என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்க, ஆனாலும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் சிந்தனைகளில் அது தமிழ் வேணும், உங்கள் தாய்மொழி வேணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதைத்தான் இந்த இந்த கட்டுரையில் இந்த சிறிய புத்தகத்தில் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மூன்று அதுக்கு அதனால் நானும் வேண்டிக்கிறது, நீங்கள் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு பெயர் பெயர் வைப்பதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அன்றாடம் வாழ்வில் வீட்டில் பேசுவதாவது நீங்கள் பேச தமிழிலே பேசுங்கள், தமிழிலே சிந்தியுங்கள், செயல்பாடை சிறப்பாக நடத்துங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். அது அடுத்து என்ன அப்படின்னா வந்து தாயை போலவே தமிழ், தமிழைப் போலவே தாயை நீங்கள் எவ்வாறு போற்ற வேண்டும், பெண்ணை எவ்வாறு போற்ற வேண்டும் என்பதற்காக சொல்லியிருக்கிறார். இப்போ பெண்கள் இந்த கடந்த இந்த ஒரு நூற்றாண்டு காலமாக தான் சொல்லப்போனால் இன்னும் நாற்பதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து தான் எடுத்துக்கலாம். அந்த பெண்ணுடைய முன்னேற்றமும் வளர்ச்சியும் முன்னெடுப்போடு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் நான் இப்போ பணி செய்கிற துறையில் அலுவலகத்தை எடுத்துனா பெரும்பாலும் பெண்கள் ஆண்களே கிடையாதுங்க. ஸோ இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு அஞ்சு பேர் இருப்பீங்களா? ஒரு அஞ்சாறு பேர் தான் இரநூறு இரநூத்தம்பது பேரில் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய, அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய, இந்த அலுவலகத்திலே வேலை செய்யக்கூடியவர்களிலே ஒரு ஒரு ஐந்தாறு பேர்கள் தான் நீங்கள் ஆண்களாக இருக்கிறார்கள். ஸோ அது மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்போ வந்து நீங்கள் வருமானத்தை ஈட்டுறீங்களோ அப்படிதான் உங்களுக்கு மதிப்பு வரும். ஸோ அதாவது தன்னுடைய சொந்த காலிலே நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பெண்கள் நல்லா நல்லா படிக்கணும், நல்லா சிந்திக்கணும், நீங்களும் வந்து ஆண்களோட சமமாக இருக்கணும், போட்டி போடணும் அப்படின்னு சொன்னால் உரிமை இருந்துன்னா தான் நீங்கள் பேச முடியும். அதாவது மாதம் மாதம் சம்பளம் வாங்கிட்டு போனீங்கன்னா அது தனியாக ஒரு மதிப்பு தானே வீட்டில், இல்லையா? ஆ ஆ அதாவது இப்போ உங்களுக்கு என்ன எனத்தை தான் வந்து இண்டிபெண்டன்ஸ் வேணும் அப்படின்னா ஃபினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் இல்லாத நீங்கள் எனத்தை பேசினாலும் வேலைக்கு ஆகாது இல்லையா? ஆ ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் ஆ அதான் பாருங்க பாருங்க அவங்களுக்கே நம்பிக்கை வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் பழமையை ஒட்டி பழமை புகுத்தியது புராணத்தில் தான் பழமையை புகுத்தி இறைவனை புகுத்தி, இறைவன் தான் சொல்கிறான் நீங்கள் தான் செய்யணும்னு சொல்லி இறைவன்படியே போய் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் நிறைய என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒன்றா கோயிலுக்கு போகிறது, பிரதோஷம் பார்க்குறது, சனி பயிற்சியம் பார்க்குறது, ஆடி மாதம் பார்க்குறது, இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா வந்து நீங்கள் சிந்திங்க, பெண்கள் சிந்திச்சு முன்னேற வேணும், நிறைய நீங்கள் வந்து நல்லா படிக்கணும், மொழி மொழி பற்று வேணும், அதில் தான் உங்களுடைய லிபரேஷன் இருக்குது, உங்களுடைய உரிமையை அங்கே தான் தட்டி கேட்க முடியும், அப்போ தான் அப்படி வேணும் அப்படிங்கிற ஒரு அரு அக்கறையோட, தாயின் மீது அக்கறையோட, பெண்ணின் மீது அக்கறையோ அக்கறையோடு தன்னுடைய கருத்துக்களை வலியுறுத்தி, அது ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ நெப்போலியன் கூட சொல்லியிருப்பார், ஒரு நல்ல தாயை கொடுங்கள், நான் நல்ல நாட்டை உருவாக்கி காட்டுகிறேன் என்று.
அது வந்து எங்க யாரு தாய் தான் வந்து என்ன செய்ய முடியும், அந்த நெறிகளை ஊட்டக்கூடியது வந்து தாயா தான் இருப்பாங்க. கண்ணதாசன் கூட ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்க இல்லைங்களா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான், அது மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவரும் கெட்டவராவரும் அவரவர் அன்னை வளர்ப்பதிலே. அது அன்னை வளர்க்கிறது தான் அது வந்து என்ன நெறியை ஊட்டி வளர்க்கிறதா வந்து நல்லவனா, இந்த சமுதாயத்துக்கு உகந்தவனா, மனிதநேயம் கொண்டவனா, சமத்துவத்தை நெறியோடு பின்பற்றுவனா விளங்குறதுக்கு வந்து என்ன அப்படின்னா வந்து அது நெறியை, அந்த நெறியை ஊட்டக்கூடிய முதன்மை பணி தாய்க்கு இருக்கு, பெண்களுக்கு இருக்கு. அதனால தான் பெண்ணை போற்றுகிறார் அவர். அதிலும் எனது வாழ்த்துக்கள். ஸோ அவருடைய வாழ்த்துவதோடு மட்டுமல்ல, அவருடைய எண்ணமும் ஈடேற வேண்டும், இந்த கருத்துக்கள் மக்களிடத்திலே பரவ வேண்டும். இது இப்படியே நின்றுவிடக்கூடாது, மேலும் கண்டிப்பாக வளரும், பரவும். அதுக்கு என்ன, எனக்கு என்ன ஒரு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும், அவ்வளோதான். தமிழ் மொழியாக இருந்தாலும் சரி, அது தாய்மொழியாக, தாய் மீது பெண்களின் மீது அக்கறையாக இருந்தாலும் சரி, நெறியல் மீதும் நெறியல் மீதான ஒரு பற்றுதலாக இருந்தாலும் சரி, அதை என்ன அப்படின்னு விழிப்புணர்வோடு மக்கள் படித்தார்கள் என்றால், இதில் இந்த கருத்து முத்தாக சொல்லியிருக்கின்ற அந்த மூன்று புத்தகங்களில் கருத்துக்கள் முத்தாக சொல்லப்பட்ட கருத்துக்கள் மக்களிடையே விரவும், மக்களிடையே சாரி மக்களிடையே பரவும், அது பயன் தரும். இது விதையாக இருந்து தமிழ் மக்களுக்கு வழிகாட்டும். இந்த அருமையான புத்தகங்களை எழுதி தமிழ் அன்னைக்கு மகுடம் சூட்டிய திரு நடராஜன் ஐயா அவர்களை வாழ்த்தி அரிய வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு இந்த தமிழ் சங்கத்துக்கும் இங்கு திரளாக வந்து தமிழ் உணர்வோடு அமர்ந்திருக்கின்ற நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் எனது மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.